ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயம் பயங்கரமாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதாவது நம்ம குட் பேட் அக்லி படத்தில் டிஎஸ்பி வெளியே போயிட்டாரு, ஜிவி பிரகாஷ்குமார் உள்ளே வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் ஷேர் ஆயிருந்துச்சு. அதை வந்து நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிவி பிரகாஷ்குமார் வந்து நம்ம ஆதிக் ரவிச்சந்திரனோட one of the favourite music director. ஏகப்பட்ட படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் கூட பண்ணியிருந்தாரு நம்ம ஜிவி பிரகாஷ்குமார். ஆனாலுமே இந்த படத்தில் டிஎஸ்பி இருக்காருன்னு நான் கொஞ்சம் யோசிச்சேன். நம்ம ஆதிக் ரவிச்சந்திரனோட ஃபேவரட் மியூசிக் டைரக்டர் வந்து நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் தானே, திடீர்னு இவர் வந்திருக்காரு அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு மாற்றம் பண்ணியிருக்காங்க. அது எதனால அப்படின்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குட் பேட் அக்லி படத்தில் ஜிவி பிரகாஷ்குமார் வந்து உள்ளே வந்திருக்காரு, டிஎஸ்பி வெளியே போயிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜிவி பிரகாஷ்குமாரும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவில் லாஸ்ட்டாக வெயில் படத்துக்கு அப்புறமா எனக்கு கிடச்ச படம் கிரீடம். அந்த படத்தில் வந்த பாட்டுங்க எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் எவர் கிரீனாக இருக்குது. ஸோ அன்னைக்கு நான் எனக்கு அஜித் சார் கொடுத்த அந்த வாய்ப்பை வந்து நான் தவற விடலை. அதே மாதிரி இப்போ குட் பேட் அக்லி படத்தில் கிடச்சிருக்க சான்ஸை கண்டிப்பாக நான் மிஸ் பண்ண மாட்டேன். அடுத்தடுத்து ஏகே கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி படத்துக்கான அந்த மியூசிக் கம்போஸை வந்து பக்காவாக பண்ணி தருவேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஜிவி பிரகாஷ்குமார் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு கிரீடம் படத்துக்கு அப்புறமா குட் பேட் அக்லி படத்தில் ஜாயின் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மார்க் ஆண்டனிலையும் மியூசிக்கில் ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரன் குட் பேட் அக்லினும் போது இந்த காம்பினேஷன் வந்து நல்லாவே இருக்குது guys பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் உள்ள வந்திருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் ஏம் பண்ணுறேன். Thank you much friends.